வணக்கம். தலைப்புச் செய்திகள்.
144 தடை உத்தரவை மீறி மின்துறை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம்.
நாங்கள் மின்துறை தலைமை அலுவலகத்தில் நுழைந்த போது 144 சட்டம் போடப்பட்டு காவல்துறை எங்களை அனுமதிக்கவில்லை. ஆகையால் நாங்கள் வீதியில் அமர்ந்து இன்று தொடர் வேலை நிறுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஆதரவாக புதுவை மாநில அனைத்து கட்சியை சேர்ந்த தொழிற்சங்கங்களும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய 4 மாநிலங்களிலும் உள்ள தொழிற்சங்கங்கள், பொறியாளர் மற்றும் தொழிலாளர்களை சேர்ந்த தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு ஆதரவாக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆதரவோடு இந்த வீதியிலே அமர்ந்து நாங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
1 முதல் 12ஆம் வகுப்பு வரை அனைத்து வகுப்புகளுக்கும் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
வருகின்ற 4ஆம் தேதி முதல் 1ஆம் வகுப்பு முதல் கல்லூரி வரையில் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும். தொடர்ந்து வாரம் 6 நாளுக்கு திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இந்த பள்ளிகள் நடைபெற இருக்கின்றது. அந்த பள்ளி முழு நாள் பள்ளியாக நடைபெற இருக்கின்றது. இது நம்முடைய மாணவ மாணவிகள் தொடர்ந்து அவர்கள் கல்வி பயில்வதற்கு ஏதுவாக இத்தகைய முடிவை மாநில அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு கலந்து ஆலோசித்து இந்த முடிவை எங்களுடைய துறை
6 நாட்களுக்கா?
6 நாட்களுக்கு எங்களுடைய துறையானது, கல்வித்துறையானது இன்றைக்கு நாங்கள் இந்த அறிவிப்பை வெளியிடுகின்றோம்.
மின்துறையை தனியார் மயமாக்க கூடாது என்பதை வலியுறுத்தி காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் உட்பட கூட்டணி கட்சியினர் கவர்னரை சந்தித்து மனு அளித்தனர்.
இன்றைக்கு துணைநிலை ஆளுநர் அவர்களை நாங்கள் சந்தித்தோம். சந்தித்து அவர்களிடத்தில் பிரச்சனையை எடுத்து வைத்தோம். அவர்களிடத்தில் எங்களது மனுவை அவர்களிடத்தில் அளித்திருக்கின்றோம். ஒவ்வொரு சாதாரணமான மனிதர்களும் எப்படி இந்த தனியார் மயத்தினால் பாதிக்கப்படுவார்கள், என்னென்ன விஷயங்களால் பாதிக்கப்படுகின்றார்கள், அது மாத்திரமல்லாமல் அந்த ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று இன்றைக்கு எஸ்மாவை கொண்டு வருவதற்காக சொல்கிறார்கள். எஸ்மானாலே எசென்ஷியல் சர்வீசஸ் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் அப்படின்றது ஒரு அத்தியாவசிய தேவைகளை குறிப்பிடுகின்ற சட்டத்தை வைத்திருக்கின்ற பொழுது அத்தியாவசிய தேவையில் மின்சாரமும் அடங்குகிறது, தண்ணீரும் அடங்குகின்றது, காற்றும் அடங்குகிறது. அந்த அத்தியாவசிய தேவையை போய் தனியாரிடத்தில் கொடுப்பது தவறுதானே என்று சொன்னோம்.
சினிமா பாடலுக்கு நடனமாடிய அமைச்சர் சந்திர பிரியங்கா வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
பொதுமக்கள் பாதிக்காத வகையில் 24 மணி நேரமும் தடையற்ற மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என துறை தலைவர் சண்முகம் தெரிவித்தார். திருக்கனூர் அருகே பெண்ணை தாக்கி மோட்டார் சைக்கிள் எரித்தது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் மீனவர்கள் நல்லுறவு கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மீன்வளத்துறை அமைச்சர் மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குநர் ஆகியோரிடம் நேரில் சென்று மீனவர்கள் தொழில் செய்ய ஏதுவாக வலைக்கூடம், தண்ணீர், மின்சாரம் போன்ற வசதிகளுக்காக நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி உறுதியளித்துள்ளார். புதுச்சேரியில் இரவு நேர ஊரடங்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. தடையை மீறி மின்துறை ஊழியர்கள் போராட்டம் அறிவித்திருப்பதையொட்டி புதுவை காரைக்காலில் 144 தடை விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. மின்துறை தனியார் மயத்தை அதிமுக கண்டிப்பதாகவும் மக்கள் பாதிக்கப்படாத எந்த போராட்டத்திற்கும் அதிமுக ஆதரவு தெரிவிக்கும் என்றும் மின்துறை தனியார் மய விவகாரத்தில் திமுக காங்கிரஸ் மலிவு அரசியல் விளம்பரம் தேடுவதாக கிழக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
திமுக கூட போய் ஒரு கூட்டணி பேசும்போது அவமானப்படுத்தப்பட்டு அவமரியாதை செய்யப்பட்டு வெளியில் துரத்தி அடிக்கப்படுறாங்க. வெளியில் வந்து சொல்கிறாங்க, என்னை வந்து ரொம்ப கலங்கப்படுத்திட்டீங்க, என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க, ஆமாம் ஒருமையில் என்னை திட்டினீங்கன்னு. ஆனால் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினருக்கு திமுகவால் ஏற்படுத்தப்பட்ட அவமரியாதையை இந்த ராகுல் காந்தி சகிச்சுக்கிறார். அதை கண்டிக்கிறதுக்கு இங்கே வந்து காங்கிரஸ் கட்சியில் யாருக்கும் துப்பு இல்லை. இங்கே இருக்கிற முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமிக்கு இந்த பிரச்சனை தெரியுமா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியல.
மின்துறை ஊழியர்கள் போராட்டம் குறித்து அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினார். பணி ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. பாகூர் தொகுதியில் பொங்கல் இலவச தொகுப்பு வழங்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார். மணவெளி தொகுதியில் 100 நாள் வேலை திட்டத்தை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் துவக்கி வைத்தார்.
Puducherry மாநில வால் சண்டை கழக செயலாளர் பூபாலன் திருநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சங்க தலைவர் ராஜா, பயிற்சியாளர் ஸ்ரீ முருகன் மற்றும் நிர்வாகிகள் கார்த்திக், சதீஷ்குமார் உட்பட விளையாட்டு வீரர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மின்துறை ஊழியர்கள் போராட்டத்தை அரசு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அதிமுக மேற்கு மாநில செயலாளர் ஓம்சக்தி சேகர் வலியுறுத்தியுள்ளார். தை அமாவாசையையொட்டி Puducherry கடற்கரையில் பல்வேறு கோவில்களில் இருந்து வந்த உற்சவ சுவாமிகளுக்கு தீர்த்தவாரி நடைபெற்றது.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றன. வணக்கம்.